கொடுங்க கொடுங்க. காசு கொடுத்துட்டேங்க்கா, வர மாட்டீங்க.
ஆ, நான் வருவேனே.
முப்பது ரூபா தாராளமாக தரலாம்.
லக்கி நம்பர் ஒன்னு.
ஃப்ரெண்ட்ஸ், தென்காசிக்கு தென்காசி தான் போயிட்டுருக்கேன். நம்ம ஃப்ரெண்டு மேரேஜுக்கு. பதினொன்றாந்தேதி கல்யாணம். இது வரைக்கும் நம்ம அந்த ஊர் பக்கம் போனதே கிடையாது. ட்ரெயின்லேயும் நம்ம இவ்வளோ லாங்காக போனது கிடையாது. இதுதான் first time நான் கிளம்புறேன் தாம்பரத்துலேருந்து. நாளைக்கு காலையில் தென்காசியில் சந்திப்போம். அந்த வீடியோ தான் நீங்கள் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. வாங்க. ஓகே சரி,
எல்லாமே என்ன ஒரே குவாலிட்டியா?
இது வந்து நானூறுரூவா வரும்.
எல்லாம் ஒன்று தான் சொன்னீங்க.
இல்லை, அந்த இது ரெண்டும் ஒன்று.
ஏன் இது என்ன ஸ்பெஷல் அப்படி?
கிளாத் துணி வேறு, இந்த கிளாத் வேறு.
ஆ, இது அப்படிங்களா? கொடுங்க, முந்நூற்றம்பது ரூபா கொடுங்க.
முந்நூற்றம்பது அவ்வளோ கெட்டாதுல, முந்நூற்றி எழுபது ரூபா கொடுத்துருங்க.
கொடுங்க கொடுங்க, கொடுக்கலாம். முந்நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க. வேறு ஒன்றும் இல்லை.
வேறு.
பேக் வாங்கியாச்சு. புக்ஸ் புக்ஸுன்ற மாதிரி பசங்களுக்கு புக்ஸாக இருக்கிற மாதிரி பழக்கத்தை சொல்லிட்டேன் நான். ட்ரெஸ்ஸெல்லாம் வச்சுக்கலாம். தென்காசிக்கு போகிறாரு முதல் தடவையாக, கேரளா பக்கமாக, அவங்க ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு. அவர் ட்ரெயின்லாம் போனதில்லை முன்ன பின்ன. சப்ஸ்கிரைபர் யாராக இருந்தீங்கன்னா நீங்கள் பார்த்துக்கோங்க அவரை.
அதான் அந்த இது என்னது அது நாடி வந்துச்சோ.
ஷர்ட் தனியாக வைக்கிறேண்ணே. ம்,
ம்
சாப்பாடு தான் வைக்கணும். வச்சுருவாரு.
ம் அதில் வைக்காத அது.
சாப்பாடு வைக்கிறேன். பிஸ்கெட்டு என்ன ஸ்நாக்ஸ் சாப்பிடுங்க இருக்குடா.
ம்
வாட்டர் பாட்டிலாம் பத்தாது, ஆக்சுவலாக பத்தாது நினைக்கிறேன்.
வாட்டர் பாட்டில் இங்கே வச்சுக்கிறேண்ணே.
ம்
நல்லா இருக்குமா பார்க்க?
ம் புது பேக்கே பெரிய விஷயம்.
வேணாம், இங்கே பார்க்க அசிங்கமாக இருக்குது, வேணாம், இங்கே வைக்க வேணாம், இங்கேயே வச்சுக்கோ. ஆ
ம்
நான் மாட்டி பார்க்குறேண்ணே, அப்போ உனக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, வெயிட்டாக இருக்கான்னு. ஓகே பரவாயில்ல,
கவர் வச்சுக்கோ.
அவ்வளோதான்.
ஏ cover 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 cover.
மாட்டியாச்சா? கிளம்பியாச்சா?
Okay bye.
Bye bye. ஓகேவா?
Chengalpattu bus டிப்போவுக்கு வந்தாச்சு. அதிகமாக மக்களால் பேசப்பட்ட சென்னையில் மிக பிரண்டம் பிரம்மாண்டமாக கட்டப்பட்ட கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் தான் இப்போ வரப்போகுது, பார்க்க போகிறீங்க. நான் போகும்போதே காமிக்கிறேன் பாருங்கள். தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் வந்துருச்சுங்க. இன்னும் பஸ்ஸை விட்டு இறங்கலை. இறங்கி ரோட்டை கிராஸ் பண்ணணும். தாம்பரம் ரோட்டை கிராஸ் பண்ணணும். மேலே ஏறி தான் ரோட்டை கிராஸ் பண்ணணும்.
தாம்பரம் டிக்கெட் கவுண்டருக்கு போய் டிக்கெட் எடுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், தாம்பரம் வந்தாச்சு. வந்து ட்ரெயின் டிக்கெட்டும் எடுத்தாச்சு. நைட்டு எட்டு மணிக்கு தான் ட்ரெயின் சொல்லியிருக்காங்க ஸோ தென்காசிக்கு. தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் தான் நான் பேசுகிறேன். இப்போது புக்கிங்லாம் பண்ணல, சீட்டு கிடச்சா உட்காந்துட்டு போக வேண்டியது தான். மணி ஆறு மணி ஆகுது. இன்னும் ரெண்டு மணி நேரம் இருக்குது. அதுக்குள்ளே ஏதாவது டீ காஃபி ஏதாவது சாப்பிடுவோம். எவ்வளோம்மா வேர்க்கடல?
இருபது.
ஒரு பாக்கெட் கொடுமா. வேறு என்ன இருக்குது?
மாங்காய் மசாலா இருக்கு, மேல்பூரி இருக்கு.
மாங்காய் மசாலா எவ்வளோ?
முப்பது.
சரி, மாங்காய் மசாலா கொடுங்க. ஃபோட்டோ எடுக்கல, வீடியோ யூடியூப்.
யூடியூப்பா?
மாங்காய் மசாலா கொடுங்க. நீங்கள் எனக்கு மாங்காய் மசாலா கலக்குங்க.
வாங்க வா. ஆ கொடு கொடுங்க. காசு கொடுத்துட்டாக்கா வர மாட்டீங்க.
ஆ, நான் வருவேனே.
க கடையை வந்து இன்றைக்கே போட சொல்கிறாங்க, ஆனால் மூஞ்சி காய மாட்டுறாங்க. தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் நுழையிற வழியிலேயே ஒரு பாயமாக தான் வச்சுருக்காங்க கடை. சூப்பராக இருக்குது. வேர்க்கடலை வந்து இருபது ரூபா, மாங்காய் மசாலா வந்து முப்பது ரூபா. ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே சுற்றி சாப்பிட வேண்டியதான் இங்கேயே. எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டாங்க, மாங்காய் போட்டாங்க, வெங்காயம் போட்டாங்க, வேர்க்கடலை, கொத்தமல்லி, அப்புறம் கொஞ்சமாக பொரி, கிளாக்ஸ் மாதிரி இருக்குது, அது கொஞ்சம் போட்டிருக்காங்க. முப்பது ரூபா தரலாம். வேர்க்கடலை வந்து வெறும் இருபது ரூபா தான். எல்லாம் போட்டே முப்பது ரூபா. முப்பது ரூபா தாராளமாக தரலாம்.
லக்கி நம்பர் ஒன்னு.